அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசிக்காரர்களுக்கு பூமிகாரகன் உச்ச பெறுவக்கூடிய இந்த தருணத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் மங்களக்காரகன் பூமிக்காரகனாகிய செவ்வாய் உச்சம் பெறுவதால் நன்மையா தீமையா என்று பார்க்கும்போது நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பல நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ரெண்டு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிற ஆறுங்க அப்படிப்பட்டவர் ராசியின் அதிபதியான சுக்கரனுக்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவே இந்த தருணத்தில் அவர் உச்சம் பெறுவது மிக பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அதிலும் குறிப்பாக சுகஸ்தானம் ஆகிய நாளில் பெறுகிறாருங்க மங்களக்காரகன் உச்சம் பெறுவதால் பல மங்களகரமான அதிர்ஷ்டமான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு அது மட்டுமல்லாது செவ்வாய் இந்த தருணத்தில் ஏழு பத்து பதினொன்று ஆகிய இடங்களை மிகவும் வலுவுள்ளதாக அவரது சிறப்பு பார்வையால் மாற்றுகிறாருங்க நாலாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும் ஏழாம் பார்வையாக ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்தையும் அஷ்டம பார்வையாக லாபஸ்தானத்தையும் வலுப்படுத்துகிறார் இது துலாம் ராசிக்காரர்களுக்கு மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்த படுத்திக் கொடுக்கப் போகிறது பூமிகாரகன் மங்களக்காரகன் உத்தியோக காரகன் என பல்வேறு வகையில அழைக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் என்னென்ன விளைவுகள் ஏற்பட போகின்றன மாற்றம் ஒன்றே மாறாது என்று சொல்லக்கூடிய வகையில் வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் உச்சம் பெறுவதால் ஏற்பட இருக்கும் விளைவுகள் என்ன நன்மையா தீமையா என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்கலாம் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பல்வேறு இடங்கள்ல தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறாரு நவகிரகங்களிலே குரு சனியை தவிர சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான் ஏனென்றால் குருவிற்கும் சனிக்கும் எப்படி சிறப்பு பார்வை கிடைக்கிறதோ அதே போன்று செவ்வாயும் மிக வலுவாக நான்கு ஏழு எட்டு ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க எனவேதான் நவகிரகங்களில் மிக முக்கியமானவராக செவ்வாய் பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் சனி ஏழரை சனி ஜென்ம சனி அஷ்டம சனி போன்ற பாதிப்புகள் எப்படி ஏற்படுகிறதோ அதை விட மிக அதிக விளைவை ஏற்படுத்தக்கூடிய செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட பல தோஷ பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க இது ஒரு புறம் இருந்தாலும் குரு எப்படி மிக சிறந்த நன்மையை அள்ளி கொடுக்கிறாரோ அதே போன்று செவ்வாய் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது நிறைந்த நன்மைகளை கொடுப்பார் என்பதையும் உறுதிப்படுத்த ார்ன்றால் செவ்வாயின் நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய கிரகங்களாக இருப்பது குரு சந்திரன் சூரியன் போன்ற கிரகநிலைகள் செவ்வாயின் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன செவ்வாய்க்கு சம கிரகமாக செவ்வாய்க்கு பகை கிரகமாக புதன் ராகு கேது போன்ற நிலைகள் இருக்கின்றன புதனின் பார்வையில் செவ்வாய் சம கிரகமாக தான் பார்க்கப்படுகிறார் ஆனால் செவ்வாயின் பார்வையில் புதன் பகை கிரகமாக இருக்கிறார் அது மட்டுமல்லாது சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக தான் இருக்கிறார் செவ்வாயினுடைய பார்வையில் சனி சமகிரகமாக இருந்தாலும் கூட சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக தான் எனவேதான் சனி பார்வை அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும் எதிர்பாராத பல பாதிப்புகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகும் ஆனால் அதே சமயம் சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் செவ்வாய் சஞ்சரிக்கும் போது தாங்க உச்சம் பெறுகிறார் என்றால் செவ்வாயின் பார்வையில் சனி சம கிரகமாக இருப்பதால் அவரது ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மகர ராசியில் உச்சம் பெறுகிறாருங்க செவ்வாய் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் பல்வேறு விதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறார் உச்சம் பெறும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக என்னென்ன விளைவுகள் ஏற்படுகிறது என்று பார்க்கும் போது இந்த விளைவுகள் நன்மையா தீமையா என்று கேட்டால் நிச்சயமாக உச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகத்தின் அமைப்பு என்பது பல நன்மை ஏற்படுத்திக் கொடுக்குமே தவிர பாதிப்புகளை வெகுவளவில் குறைக்கும் எனவே உச்சம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு நிறைந்த நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு பார்க்கப்படுகிறது ஆகிய இடங்களை ராசி கடக ராசி மற்றும் சிம்ம ராசியை பார்க்கிறார் இந்த தருணத்தில் இப்படி அவருடைய பார்வையின் காரணமாகவும் பல மாறுதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது அதிலும் அரகனாக இருக்கக்கூடிய வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களது கனவாக இருக்கக்கூடிய வாங்கக்கூடிய நினைவு நிஜத்தில் அவை நடைபெறுவதற்கான வாய்ப்பு உருவாக போகிறது என்பதை தெளிவாக முயற்சிக்கு நிச்சயமாக காரிய வெற்றி கிடைக்கும் கரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சொந்த நிலம் சொந்த வீடு வாங்குவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க இதில் എന്ത് വിധമായ വേണ്ട இது மட்டுமல்லாது மிகவும் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள் விலகுங்க சகோதரக்காரனாகவும் இருக்கிறார் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே இருந்து வந்த பல மனக்கசப்பு சங்கடங்கள் விலகி ஒற்றுமை பிறப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அதை விட மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கக்கூடிய விஷயமாக அமைவது மங்களக்காரகனாகவும் இருக்கிறாருங்க செவ்வாய் பல்வேறு விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகள் பெற வேண்டும் என்றால் மங்கர காரகனின் அழகு மிக முக்கியமாக தேவை அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தோஷங்கள் இருந்தாலும் அவை வெகு அளவிற்கு பாதிக்காத அளவிற்கு நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய் இது மட்டுமல்லாது சனிக்கு அடுத்தபடியாக உத்தியோகத்துறை தொழில் தொழில் துறையில குருவிற்கும் அடுத்தபடியாக ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர் நிச்சயமாக செவ்வாய் மட்டும்தான் அப்படிப்பட்ட செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய ஆட்சி பலம் பெற்று சனி சஞ்சரிக்கிறார் எனவே எந்த இடமாக இருந்தாலும் நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை எனவே இந்த தருணத்தில நிச்சயமாக மங்கள காரகன் காரகனின் அமைப்பு உச்சம் பெறக்கூடிய தருணம் என்பது வாழ்வில் ஏறப்படக்கூடிய பல சிரமங்கள் தடைகளை விலக்கி நிவர்த்தி செய்து நல்ல பலனை நிறைந்து பார்க்கப்படுகிறது எனவே தயக்கமான மனநிலையை விட்டு வெளிவந்து அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக மேற்கொண்டால் நிச்சயமாக ஊற்றம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக விளைவுகள் நன்மையாக தான் அமையும் இப்படி செவ்வாயின் அமைப்பு இருக்க துலாம் ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மங்களகாரகன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல சுப தடைகள் விலகுகின்ற பல்வேறு வகையான பாதிப்புகளை ஏற்படுத்திய தோஷங்கள் அனைத்தும் நீங்குகிறது எனவே பல்வேறு வகையான மங்களகரமான நிகழ்வும் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நட்பு மற்றும் உறவுகள் பலப்படக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் அனைத்து விதமான பணிகளையும் செயல்படுவதோடு மட்டுமல்லாது விவேகத்தோடும் செயல்படுவதற்கான ஆற்றலை மிகவும் அபரிவிதமாக கொடுக்கிறார் செவ்வாய் தொழில்துறை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சிரமங்கள் குறைகிறது பல தடைகள் விலகுகிறது அதிலும் குறிப்பாக எதிர்காலத்தை பற்றி அச்சம் நீங்கக்கூடிய வகையில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க உத்தியோக ரீதியாக சலுகைகள் நிறைந்து கிடைக்கும் தொழில் ரீதியாக சொந்த தொழில் சொந்த கட்டிடத்தில் புரிவது மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது என பல அதிரடியான வளர்ச்சி பெறுவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு கலைத்துறை சார்ந்த பணிகளில் கிடைத்த வாய்ப்புகளை சரியான முறையில் தக்க தக்கவைத்துக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்ட நன்மைகளை நிறைந்து கொடுக்கிறாருங்க அரசியல் சார்ந்த பணிகளில் அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமானவராக பார்க்கக்கூடியவர் செவ்வாய் ராசியின் அதிபதியான சுக்கரனுக்கு பிறகு செவ்வாயினுடைய இந்த உச்சம் என்பது அரசியல் சார்ந்த பணிகளில் உச்சகட்ட பரபரப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் விறுவிறுப்பான மாற்றங்களை ஒரு தருணமாகவும் போகிறது விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிய நிலம் வீடு பண்ணை நிலம் அமைத்தல் யோகமும் உண்டு விவசாயம் சார்ந்த புதிய நவீன இயந்திரங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது ஆடு மாடு கோடி வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது புதிதாக விவசாயம் சார்ந்த பணிகள் மிக சிறப்பாக அமையும் பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் உடல் நலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது